கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமென். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமென். ஏசாயா 60:2. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.